ஆவிக்குரியவர் ஜீவிதத்தில் வளர்ந்த உடனே every day is a Christmas. அந்த டேட்டே வந்து என்ன தெரியுமா? ஒரிஜினலாக டிசம்பரும் கிடையாது, அது 25ம் கிடையாது. It's a commemorative ஒரு ஃபெஸ்டிவல். என்னன்னா, இயேசுவானவர் பிறந்தது உண்மை, அது மறக்க முடியாத காரியம். ஆனால் இவங்க கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பண்ணது 355 AD, ஆண்டவர் இறந்த பிறகு 300 சொச்ச வருஷத்துக்கு அப்புறம் தான் அதுக்கு ஒரு டேட் வச்சுக்கிறாங்க. இதான் உண்மை. இந்த உண்மையில் என்னன்னா, அது என்னைக்கு ஏதுன்னு தெரியல. ஆனால் ஒரு நாள் வச்சாங்க, நல்ல காரியம் செஞ்சாங்க. ஆனால் அவங்க வச்சது வந்து எப்போ வச்சுக்கிறானுங்கன்னா, கேளுங்க, இதெல்லாம் வந்து ஜனங்கிட்ட வந்து ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான். அவங்க வச்சது டிசம்பர், டிசம்பரும் கிடையாதுன்றாங்க. ஏன்னா ஏன் கிடையாதுன்னா, டிசம்பர் மாசத்துல ரொம்ப குளிர், ஓவர் பனி வந்து கட்டி ஐஸ் ஆகுற டைமு. இப்பவும் ரொம்ப குளிர்னுவாங்க அந்த டைம். எங்க நம்ம ஜெருசலம் பக்கம் போயிட்டா இஸ்ரேல் குளிர் கஷ்டம், அப்படி நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுன்றாங்க. அந்த குளிர்ல வந்து லூக்கா எழுதின சுவிசேஷத்துல ஆட்டு மேய்ப்பர்கள் வானத்தை பார்த்தா மாதிரி உட்காந்துட்டு அதுங்களை மேய்ச்சிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அப்படி பார்க்க போல அது கொஞ்சம் ஒரு ஸ்ப்ரிங்கு அந்த மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் சூடான காலமாக தான் இருந்திருக்கும் அது அப்படின்றாங்க. சரி, இதெல்லாம் நம்ம ஒத்துக்கணும். அதனால டிசம்பர் மாசத்துல தாக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ரோமர்கள் வந்து சென்சஸ் எடுத்தாங்க அந்த தேசத்துக்கே ஃபுல்லா. ரோடும் சரியில்லை, பனி கட்டி மாதிரி ஐஸ் மாதிரி இருக்கிற நேரத்தில் எல்லாரும் பயணம் பண்ணணும்னா எப்படி முடியாது, இருந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும், ஏற்றுக்கணுமா ஏற்றுக்கூடாதா? ஆமாம், அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. டிசம்பர் 25, 24, 23, நவம்பரா ஆக மொத்தம் நமக்கு வந்து மெயின் நம்ம ஆண்டவர் பிறந்தது அது ஒன்று உண்டு, பிறந்த நோக்கம் ஒன்று உண்டு, எல்லாம் இருக்குது.